நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு விஷயந்தான் hypoglycemia. என்னன்னா சுகர் வந்து லோவாகிடுது, டக்குன்னு ரொம்ப வியர்க்க ஆரம்பிக்குவாங்க, படபடப்பாக இருக்குவாங்க, இல்லைன்னா ரொம்ப வீக்கான மாதிரி இருக்கும், அப்படியே அன்கான்ஷியஸ் ஆகி கோமா ஆகிருக்கிற ஸ்டேட் கூட இருக்கு. ஆனால் இந்த ஒரு இஷ்யூ வந்து ஆக்சுவலி சொன்னப்போ லோ சுகர்னால வரலை, லோ எனர்ஜினால வருது. ஏன் லோ சுகர்னால வருதுன்னு சொல்லியிருக்காங்க? ரொம்ப ஃபாஸ்ட்டாக எனர்ஜி கன்சம்ஷனுக்காக கன்வெர்ட் பண்ணுற விஷயந்தான் அந்த சுகர். ஸோ டக்குன்னு எனர்ஜி கிடைக்குவாங்க. இந்த மாதிரி எபிசோட்ஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்பூன் ஹனி சாப்பிடலாம், 2 டேட்ஸ் சாப்பிடலாம், இந்த மாதிரி ஏதாவது மெஷர்ஸ் எல்லாம் எடுக்கலாம். ஆனால் வந்து ரிப்பேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மேபி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கலாம், மக்னீசியம் டெஃபிஷியன்சி இருக்கலாம், வைட்டமின் டி கூட கம்மியாக இருக்கலாம். ஸோ மெயின் இஷ்யூ வந்து நம்ம வந்து ரிப்பேர் பண்ணணும், சரி பண்ணணும். இந்த மாதிரி சரி பண்ணலைன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி அடிக்கடி வருவாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள்.